பிரிட்டனில் இப்போது ஒரு பெரிய முன்னேற்றம் நடக்கிறது. சமீபத்தில் நடந்த ஒரு சர்வேயுடன் தொடர்புடைய ரிபோர்ம்ஸ் கட்சி, நீங்கள் அறிந்திருப்பீர்கள் நைஜல் ஃபராஜ், அவர் முன்பு சுயேட்சை எம்பியாக இருந்தார். பின்னர் அவர் ரிபோர்ம்ஸ் கட்சியை உருவாக்கினார். எலோன் மஸ்க் அவருக்கு பணம் கொடுத்து உதவினார். கம்பெயின் செய்யவும் காண்பிக்கவும். பின்னர் ஜான் வாஸ்கும் அதிலிருந்து விலகி மற்றொரு டோமி ராபின்சனுக்கு அதிக ஆதரவு கிடைத்தது. சமீபத்திய சர்வேயில் மிகப்பெரிய விசேஷம் என்னவென்றால், ரிபோர்ம்ஸ் கட்சி 1% மட்டுமே பின்தங்கியுள்ளது. இந்த கூறப்படும் கீத் ஸ்டாமரின் லேபர் கட்சியின் பின்தங்கியுள்ளது. அதாவது லேபர் கட்சியின் இமேஜ் முழுமையாக கீழே போய்விட்டது. உங்களுக்கு தெரியும், சமீபத்தில் அவர்களின் நிதியமைச்சின் மிக இளைய அமைச்சர், அதாவது பங்களாதேஷ் மூலமான ஷேக் ஹசீனாவின் உறவினர், அவர் கையொப்பமிட்டது ஒரு பின்னடைவு. பல பின்னடைவுகள் இந்த அமைச்சரவையில் ஸ்டாமருக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. இதனுடன் தொடர்புடைய பல கணக்குகள் உள்ளன. அங்குள்ள பத்திரிகைகள் எல்லாம் கூறும் விஷயம், சரித்திரத்தில் முதன்முறையாக ஒரு பிரதமர் வந்த பிறகு, இத்தனை பெரும்பான்மையில் வந்த பிறகு இத்தனை பின்தங்குவது, அதாவது மிக மோசமாக பின்தங்குகிறது. இப்போது இந்த சர்வேயின் ரிப்போர்ட்டுகள் ஒவ்வொன்றாக வெளிவருகின்றன. அதனுள்ளே அங்கு நிரந்தரமாக வசிக்கும் முஸ்லிம் சமூகமும், அதாவது எலீட், அங்கு வேலை மற்றும் வியாபாரம் உள்ள சமூகமும், அவர்களுக்கு ஆர்வம் இந்த கூறப்படும் ரிபோர்ம்ஸ் கட்சி அதிகாரத்தில் வர வேண்டும் என்பதே. ரிபோர்ம்ஸ் கட்சியின் நிலைமை முஸ்லிம் எதிர்ப்பு இருந்தாலும் அவர்கள் கூறுவது ரிபோர்ம்ஸ் கட்சி அதிகாரத்தில் வரட்டும் என்பதே. இதே போல அமெரிக்க தேர்தலில் நடந்தது. ட்ரம்ப் என்ன கூறினார்? அங்கு வரும் சட்டவிரோதமான குடியேற்றங்களுக்கு அதிகமாக ஸ்பானிஷ் அவர்களை வெளியேற்றுவேன். அதிகமாக ஸ்பானிஷ் மக்கள் வாக்களித்தது ட்ரம்ப்க்கு. ஏன் ஸ்பானிஷ் வாக்களித்தது? இத்தனை வாக்குகள் ட்ரம்ப்க்கு. அங்கு வந்து வசிக்கும் பிரெஞ்சு ஸ்பானிஷ் அறிந்துள்ளனர், இந்த ட்ரம்ப் வந்தால் மட்டுமே அந்த நாடு முன்னேறும். காரணம், அவர்களுக்கும் ஆர்வம் இல்லை சட்டவிரோத குடியேற்றங்கள் ஸ்பானிஷ் அங்கு வசிக்க. காரணம், அந்த நாடு பாதுகாப்பு பிரச்சனையால் முன்னேற முடியாது. இதே நிகழ்வு யுகேயில் உள்ள முஸ்லிம்களும் அங்கு வசித்து நிரந்தரமாக குடியுரிமை, இந்த கூறப்படும் சட்டவிரோத குடியேற்றங்கள் மற்றும் பாகிஸ்தானில் இருந்து வந்தவர்களும் இஸ்லாமிய நாடுகளில் இருந்து வந்தவர்களையும் வெளியேற்ற வேண்டும் என்று கூறுகின்றனர். இதுதான் அதற்குள் மிகப்பெரிய ஆர்வம். அவர்கள் என்ன கூறுகின்றனர்? அவர்களும் கூறுகின்றனர், பிரிட்டன் என்று கூறப்படும் நாட்டின், அதாவது எல்லா விதத்திலும் சட்டம் மற்றும் ஒழுங்கு என்றாலும் அதன் ஒரு கவர்ச்சி அது முழுமையாக இழந்தது. இந்த சட்டவிரோத குடியேற்றங்கள் முஸ்லிம் நாடுகளில் இருந்து வந்ததால் தான். அங்கு நிரந்தரமாக வசிக்கும் முஸ்லிம்கள் தான் இதை கூறுகின்றனர். அதனால் அவர்களை வெளியேற்றுங்கள். அதனால் ரிபோர்ம்ஸ் கட்சி வரட்டும். கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு அதற்கு திறமை இல்லை, லேபர் கட்சிக்கு திறமை இல்லை. காரணம், அவர்களை ஆதரிப்பது முஸ்லிம் எம்பிக்கள் தான். அதனால அங்குள்ள எலீட் வகுப்பும் நடுத்தர வகுப்பும் பிரிட்டிஷ் முஸ்லிம்களும், அதாவது இந்த கூறப்படும் அரேபிய நாடுகளில் இருந்து பாகிஸ்தானில் இருந்து வந்தவர்களும் அவர்களுக்கும் ஆர்வம் இந்த கூறப்படும் முஸ்லிம் எதிர்ப்பு ரிபோர்ம்ஸ் கட்சி டோமி ராபின்சனும் வரட்டும். இந்த வகையில் மக்கள் யோசிக்கின்றனர். காரணம், அவர்களுக்கு தெரியும், அவர்களுக்கு அந்த நாட்டில் வாழ வேண்டும், அவர்கள் அந்த நாட்டின் பகுதியாக உள்ளனர். காரணம், அவர்களின் வாழ்க்கைக்கு இவர்கள் அச்சுறுத்தலாக வருகின்றனர், அதனால் அவர்களை வெளியேற்றுங்கள். அதாவது முழுமையாக மாறுகின்றது. அப்பொழுது அதைவிட பெரிய சுவாரஸ்யம், நாம் கேட்டு காணும் மூன்றாம் உலக நாடுகள், அதாவது நமது இந்தியா. இந்தியா ஒரு மூன்றாம் உலக நாடு, வளர்ந்து வரும் நாடு. நமது நாட்டின் சாலைகளின் நிலை உங்களுக்கு தெரியும். அதாவது நாம் என்ன கூறினாலும் எவ்வளவு செய்தாலும் மூன்றாம் உலக நாடுகளின் பல சாலைகளுக்கும் இப்போது மாற்றம் வருகிறது. மக்கள் இந்த கடந்த 10 ஆண்டுகளில் அந்த சாலைகளின் நிலை மாற்றம் வருகிறது. அதாவது பிரிட்டனில் உள்ள உள்ளூர் சாலைகள் முழுவதும் குழி, அங்கு விபத்து ஏற்படுகிறது, வண்டிகள் சேதமடைகின்றன, மிகப்பெரிய பிரச்சினை. அதாவது மூன்றாம் உலக நாடுகளுக்கு காட்டிலும் மோசமான நாடாக இன்று யுகே மாறியுள்ளது. இதை நான் கூறவில்லை, அங்குள்ள டெலிகிராப் பத்திரிகை தான் கம்பெயின் தொடங்கியுள்ளது. அதாவது அங்குள்ள பத்திரிகைகள் கம்பெயின் செய்கின்றன, சாலை முழுவதும் குழி, சாலைகள். டெலிகிராப் அங்குள்ள மிகப்பெரிய பத்திரிகை, இது கம்பெயின் செய்கிறது, சாலை முழுவதும் குழி, குழி அடைக்க வேண்டும் என்பதே. அதாவது அந்த நாட்டின் மிக முக்கியமான நிகழ்வு சாலைகள். அந்த சாலை முழுவதும் குழி என்று அங்குள்ள ஒரு பத்திரிகை கம்பெயின் செய்ய வேண்டும் என்றால் இந்த நாட்டின் போக்கு எங்கு? இப்போது அடுத்த நிகழ்வு, நான் முன்பு உங்களிடம் கூறியுள்ளேன், அங்குள்ள தொலைபேசி, அதாவது மொபைல் போன், பல பகுதிகளில் இதன் சரியாக நெட்வொர்க் இல்லை. அதாவது நாட்டிற்கு சில ஆட்சியாளர்கள் வந்தால் அந்த நாட்டில் மாற்றங்கள் ஏற்படும் போது அந்த ஆட்சியாளர்கள் வந்தால் அதை குளமாக்குவார்கள். அதுதான் ஒவ்வொன்றும் காணப்படுகிறது. அங்குள்ள தொலைபேசி சரியாக மொபைல் இணைப்பு இல்லை, பல இடங்களில் இணைப்பு கிடைக்கவில்லை, பல இடங்களில் அழைப்புகள் துண்டிக்கின்றன. அதாவது நல்ல ஆட்சியாளர்கள் இல்லாமல் போகின்றனர். இதன் அறிகுறிகள் தான் ஒவ்வொன்றும் காணப்படுகிறது. இதெல்லாம் பார்த்த பிறகுதான் அங்குள்ள முஸ்லிம் சமூகத்தினர் முடிவு செய்கின்றனர், இந்த ரிபோர்ம்ஸ் கட்சி வந்து பலப்படட்டும் என்று. இந்த கூறப்படும் லேபர் கட்சியும் இந்த கன்சர்வேட்டிவ் கட்சியையும் கொண்டு முடியாது. காரணம், கடுமையான முஸ்லிம் எதிர்ப்பு அல்லது பிரிட்டன் ஸ்ட்ராங் பாக் எகைன் என்ற முறையில் செல்லும் போது அதை ஆதரிக்கும் காரணம் சாதாரணமானது. இல்லையெனில் இந்த நாடு முன்னேறாது என்று அறிந்துள்ளனர். காரணம், இந்த க்ரூமிங் காங் என்றாலும் அங்குள்ள குற்றம் என்றாலும் அதே போலவே இந்த அரசியல் இஸ்லாம் கொண்டு வருவதின் பிரச்சனைகள் எல்லாம் அங்கு மிகுந்த தீவிரமாக உள்ளது. சாதாரண மக்கள் மற்றும் நடுத்தர வகுப்பினருக்கு வாழ முடியாத நிலை. பின்னர் கூடுதல் வரியும் அதிகரிக்கின்றது. அந்த நாட்டை முழுமையாக அழித்து நாசமாக்கிவிட்டனர். நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும், என்ன அமெரிக்க ஜனாதிபதி துணை ஜனாதிபதி தேர்ந்தெடுக்கப்பட்டவர் கூறிய நிகழ்வு, சில சமயம் முதன்முறையாக ஒரு இஸ்லாமிய நாட்டிற்கு அணு ஆயுதம் கிடைக்கும் நாடு.
காரணம், இஸ்லாமிய மக்கள் அதிகமாகின்றனர். அவர்கள் அதிகரிப்பதின் பிரச்சனை இல்லை. இதனால் அவர்கள் இஸ்லாமிய எண்ணங்களில் செல்லும் போது தீவிரம் அதிகரிக்கும். அதன் பகுதியாகவே அழிக்கின்றனர். இதை நாம் உலகம் முழுவதும் கண்டுள்ளோம். இதை இப்போது யுகேயில் நடக்கின்றது. அதற்கு எதிராக இப்போது கடுமையான நடவடிக்கை எடுப்பது யார்? இந்த ரிபோர்ம்ஸ் கட்சிக்கு ஆதரவு கொடுப்பது யார்? அங்கு முன்பு வசிக்கும் முஸ்லிம். அதுதான் மாற்றம். முன்பு ஸ்பானிஷ் எவ்வாறு ட்ரம்பை ஆதரித்தது, அதே போல யுகேயில் உள்ள முஸ்லிம் சமூகமும் பிரிட்டிஷர்களும் இப்போது அங்குள்ள முஸ்லிம்களை வெளியேற்ற முயல்கின்றனர். எப்படியாவது அவர்களை வெளியேற்ற வேண்டும். இல்லையெனில் அவர்கள் வாழ முடியாது. எல்லாம் மாறி மறைகின்றது. அதுதான் உலகத்தின் ஜனநாயகத்தின் சுகம் என்று கூறுகின்றனர். அது நமது நாட்டின் தீவிர மதநிலை உள்ளவர்களுக்கு புரியாது. காரணம், அவர்கள் இதை அறியவில்லை. அறிவு வேண்டும். இதை கூறும்போது நான் முறையாக பிரிட்டனின் காரணம் முன்னேற்றங்கள் நடக்கின்றன. அதை பற்றி மேலும் புதுப்பித்துக் கொண்டிருப்பேன். சில சமயம் தேர்தல் வர வாய்ப்பு உள்ளது. காரணம், அங்குள்ள அரசியலிலிருந்து மாறி மறைகின்றது. மிகுந்த முறையில், கடுமையான முறையில், குழப்பத்தில் இப்படி நடக்கின்றது. அதே போல பிரிட்டனை பற்றிய மேலும் தகவல்கள் வந்து கொண்டிருக்கும்.